Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு காலையில தான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். யாருமே பேனிக் ஆக வேண்டாம், என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய பேர் எங்களுக்கு லாகின் ஆகல லாகின் ஆகலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் டைமிங் என்ன சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா லெவன் ஓ கிளாக் மேலே சென்ட் பண்ணுங்க. அதாவது இன்னைக்கு தேதி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினோரு மணிக்கு மேலையும் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நைட்டு பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம், அதாவது பன்னெண்டு மணிக்குள்ளேயும் என்ன பண்ணணுமா, அப்ளை பண்ணி முடிச்சிடணும், அந்த எடிட்டிங் ஆப்ஷன்ஸ்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் பதினோரு மணிக்கு முன்னாடி லாகின் ஆகி பார்த்துட்டு லாகின் ஆகலன்னு கேட்டீங்க. இப்போ கரெக்டாக பதினோரு மணிக்கு லிங்கை ஓப்பன் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ போனால் லாகின் ஆகுது, ஓகேவா? ஸோ யார் யாருக்கெல்லாம் இது பண்ணணும், யார் யாருக்கு என்ன என்ன விஷயங்கள் வந்திருக்கு அப்படின்றது தான் கேட்டிருக்கேன். ஸோ மெசேஜ் எஸ்எம்எஸ் யாருக்கு வந்திருக்கோ, எஸ்எம்எஸ் பிளஸ் மெயில் யாருக்கு வந்திருக்கோ அவங்க மட்டும்தான் அப்லோட் பண்ணணும். மெசேஜ் வந்தவங்களும் எஸ்எம்எஸ் வந்தவங்களும் மட்டும்தான் என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். மெசேஜ் வராதவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு அப்லோட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் ரெண்டு இதையுமே கம்பேர் பண்ணி செக் பண்ணிட்டேன். ஸோ நானும் அப்ளை பண்ணியிருந்தேன்னு சொன்னேன்ல, ஸோ எனக்கு மெசேஜ் எதுவுமே வரல. ஸோ நான் என்னுடைய லாகின் ஐடி போட்டு செக் பண்ணேன், மெசேஜ் வந்தவங்களுடைய ஒருத்தர் லாகின் ஐடியும் போட்டு செக் பண்ணேன். ஸோ ரெண்டுமே செக் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு, எனக்கு வந்து டேரக்டா என்ன வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா மெசேஜ் எனக்கு வரலன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ மெசேஜ் வராததுனால டைரக்டா வியூ டவுன்லோட் இந்த மாதிரி ஒன்று இருக்கும், ஆப்ஷன் இருக்கும் உனக்கு. ஸோ ஓகேவா, ஹோம் பேஜ் இங்க இருக்கும், ஹோம் டேஷ்போர்ட். உன்னுடைய வெப்சைட்குள்ள போனா ஹோம் டேஷ்போர்டு வியூ டவுன்லோடுன்னு இருக்கும். இந்த டவுன்லோட்ல போய் என்ன பண்ணலாம், நீ கிளிக் பண்ணிக்கலாம், உன் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேஷ்போர்ட்ல போய் அப்ளிகேஷன் என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணிக்கலாம். இது மெசேஜ் வராதவங்களுக்கு. மெசேஜ் வந்தவங்களுக்கு நீ லாகின் ஆகி உள்ள போன உடனே நீ லாகின் ஆகி உள்ள போன உடனே உன் போட்டோவை அப்லோட் பண்ணுன்னு தான் கேட்குமே. எதை கேட்கும்? உன் போட்டோவை அப்லோட் பண்ணுப்பா, உன் கையெழுத்தை அப்லோட் பண்ணுப்பா, இதுதான் கேட்குமே. அப்போ மெசேஜ் வந்தவங்க தான் என்ன பண்ணணும், அப்லோடு பண்ணணும். உடனே கேட்குறாங்க, நான் பழைய ஃபோட்டோ வச்சிருந்தேன் அது காணலை, இப்போ என்ன பண்ணட்டும்? புது ஃபோட்டோ அப்லோட் பண்ணு, நோ ப்ராப்ளம். சிக்னேச்சர் அப்லோட் பண்ணு, நோ ப்ராப்ளம். ஸோ பழைய ஃபோட்டோ மிஸ் ஆச்சுன்னா நோ ப்ராப்ளம், புது ஃபோட்டோ அப்லோட் பண்ணு. பாஸ்போர்ட் சைஸ் கரெக்டாக இருக்கணும், உன் மூஞ்சி தெரியணும். வேலைக்கு போகும்போது இன்னார் தான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிருக்காங்க, இன்னார் தான் வந்திருக்காங்கன்றது தெரியணும். அது தெரிஞ்சிச்சுன்னா நோ ப்ராப்ளம், ஓகேவா? தாராளமாக பண்ணுங்க. ஸோ நல்லபடியாக பண்ணுங்க. நான் மற்றபடி சொன்ன மாதிரி தான் இப்போ ஒரு செகண்ட் சான்ஸ் உனக்கு கடவுள் கொடுத்துருக்கார். சர்டிபிகேட் எதனா இன்வேலிடா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு இப்போ அது வேலிடா இன்வேலிடான்னு செக் பண்ணி என்ன பண்ணிடுங்க, தூக்கி கடாசிட்டு விட்டுருங்க. ஏன்னா நீங்க அப்பயாவது தப்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது மட்டும் ஃபார்ம் ஒன் ஃபார்ம் டூ இல்லைன்னா எதனா வந்து ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட் இல்லைன்னா நீங்க வச்சுட்டு இருக்க டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே எதனா புதுசு வாங்கணும்னா டக்குன்னு வாங்கி அப்லோட் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ என்னென்ன தப்பெல்லாம் அப்போ பண்ணீங்களோ அதுக்கு இது கடவுள் கொடுத்த செகண்ட் சான்ஸ், இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி நல்லபடியாக பண்ணிடுங்க. All the very best guys, thank you.